அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி யூடியூப் சேனல். இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்த ஆத்மாக்களால் நம் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள முடியுமா? நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது அவங்களுக்கு தெரியுமா? நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்களால் நமக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவதுங்க, இறந்த ஆத்மாக்களால் நம் எதிர்காலத்தை கணிக்க முடியுமான்னு போகிறதுக்கு முன்னாடி பொதுவாக இந்த எதிர்காலத்தை குறித்த கணிப்பில் புரிதல் தேவை. நிறைய பேர் என்னென்னா கண்ணை மூடிட்டு நம்புவாங்க. என் குரு சொல்லிட்டாரு, இந்த சாமியார் சொல்லிட்டாரு, அருள்வாக்கு சொல்லும் சாமியார் சொல்லிருச்சு, இவங்கள் ஒரு உயரிய ஆத்மா, உயரிய நிலையில் இருக்காங்க, அதனால அவங்க நமக்கு என்ன நடக்க போகுதுன்றது அவங்க சொன்னாங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு. ஆனால் அவங்க சொன்னபடி நடக்கலைன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஒன்று இதெல்லாம் பொய் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, இல்லைன்னா குழம்பிக்குவாங்க. ஏன் வந்து அவர் சொன்னது வந்து கடவுள் சொன்னது நமக்கு தெய்வம் சொன்னது வந்து உண்மையாக இல்லை, என்ன காரணமாக இருக்குன்னு குழம்பிட்டு இருப்பாங்க. அப்போ என்னன்னா இந்த இரட்டைத்தன்மைக்குள்ளே மாட்டிக்குவாங்க. ஒன்று, அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும், காரணம் அவங்க ஒரு தெய்வம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. இல்லைன்னா இதெல்லாம் பொய், எந்த எதிர்காலம் குறித்து நம்ம பார்த்தாலும் அது நடக்கிறது இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் அந்த ரெண்டுமே ஒரு நாணயத்தின் இரு பக்கம்தான். உண்மை எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த எதிர்காலத்தை குறித்து கணிக்கக்கூடிய அதில் என்ன நிபந்தனை, அதனுடைய கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதாவதுங்க, எதிர்காலத்தை குறித்து கணிப்பதுன்னா எதிர்காலத்தை குறித்து கணிப்பதல்ல, உங்களுடைய ப்ரெசன்ட் எனர்ஜி மொமெண்டம், உங்களுடைய தற்போதைய அலைவரிசை எந்த நிலையில் உள்ளது, எந்த எதிர்காலத்தை நோக்கி உள்ளதுன்னு பார்க்கறதுல தான் அந்த எனர்ஜி ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது இருக்குது. அது மாற்றத்துக்குரியது. சரி, இப்போது கேட்ட கேள்விக்கு வருவோம். இறந்த ஆத்மாக்களால் நம் எதிர்காலத்தை தெரிஞ்சு கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அவர்களுடைய நிலை பொறுத்து. சில ஆன்மாக்கள் இறந்த உடனே உடனடியாக அவர்கள் சாந்தி அடைந்து விடுவார்கள். அவங்க வந்து தான் ஆத்மான்னு உணர்வாங்க. அந்த ஒரு விழிப்புணர்வில், அந்த ஒரு நிலையில் அவர்களால் நம்ம என்ன மாதிரியான ஆத்ம ஒப்பந்தத்தில் இருக்கிறோம், என்ன பிறப்பின் நோக்கத்தில் இருக்கோம், எந்த நோக்கத்துக்காக வந்திருக்கிறோம், இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். எந்த எதிர்காலத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம், எது நமக்கு எதிர்காலமாக நடக்கப் போகிற வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர்கள் கணித்து விடுவார்கள். அவங்களுக்கு தெரியும். அதுவும் குறிப்பாக நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி, நம்மளுடைய சக்தி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அலைவரிசைங்கிறது வந்து எந்த மாற்றம் இல்லாமல் அப்படியே கன்சிஸ்டண்ட்டாக இருந்ததுன்னா அவர்களால் துல்லியமாகவே சொல்ல முடியும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி, என்ன நடக்க போகிறதுன்னு. ஆனால் நிறைய ஆன்மாக்கள் இந்த நிலையை உடனடியாக அடைய மாட்டாங்க இறந்ததுக்கு பிறகு. சில பேர் என்னென்னா சாந்தி அடையாத நிலையில் இருக்கலாம், ஒரு குழம்பிய நிலையில் இருக்கலாம், தன் மரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கலாம். இவங்களுக்கு வந்து அந்த முழு விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அவங்களே வந்து ஒரு ஆன்மீக வளர்ச்சியை பெறவில்லை அப்படிங்கும்போது அவர்களால் வந்து உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னன்றதை வந்து அவ்வளோ தெளிவாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட முடியாது. சில ஆன்மாக்கள் என்னென்னா சாந்தி அடைந்து மீண்டும் அந்த பூமிக்கு ஒரு வழிகாட்டும் தெய்வமாக வந்திருப்பாங்க. அவர்களால் அந்த சாந்தி அடைந்த நிலையில் என்ன ஆத்மா இருக்கோ அதே மாதிரி நிலையை அவர்களால் பெற முடியும். ஆனால் என்னதான் எவ்வளோ பெரிய உயரிய ஆத்மாவாக இருந்தாலும் அவங்க சொன்னது நடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏனென்றால் உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது வந்துங்க ஒரு ஒற்றை எதிர்காலம் மட்டும் கிடையாது. உங்களுக்கு அதில் நிறைய பாசிபிலிட்டிஸ், ஸ்பெக்ட்ரம் ஆஃப் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நிறைய எதிர்காலம் இருக்கிறது, நிறைய வாய்ப்புகள் உங்கள் விதிக்குள்ளேயே இருக்குது. இப்போது ஒரு விதியை வந்து ஒரு வீடியோ கேம்னு எடுத்துக்கோங்க. அப்போது அந்த வீடியோ கேமை வந்து நீங்கள் ஒரு ஒரு நொடியிலையும் எப்படி விளையாடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பாசிபிள் அவுட்கம்ஸ் மாறுதா இல்லையா? நீங்கள் எப்படி ஜெயிக்க போகிறீங்களா இல்லையாங்கிறது நீங்கள் விளையாடக்கூடிய ஒவ்வொரு நொடியிலையும் அது தீர்மானிக்குதா இல்லையா? அதே மாதிரி நம்ம எதிர்காலம் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கைகள் என்ன, நம்மளுடைய நோக்கங்கள் என்ன, நாம் எதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம் நம் வாழ்க்கையில், அந்த சக்தி நிலைக்கு அலைவரிசைக்கு என்ன எதிர்காலம் என்பது, நான் எதை நோக்கி நாம் எதிர்நோக்கி உள்ளோம் அப்படிங்கிறத அவங்களால சொல்ல முடியும். அது இப்போ நம்மளுடைய அலைவரிசையில் எந்த மாற்றமே நிகழல, நம்ம எந்த விதமான நம்ம முடிவுகள்லையும் மாற்றம் நிகழவே இல்லை, நம்ம அப்படியே நம்மளுடைய சாய்ஸஸில் கரெக்டாகவே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நாம் எந்த எதிர்காலத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோமோ அதில் மாற்றம் நிகழாது. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த எதிர்கால பலன் அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் நம்மளுடைய பாதையை நாம் மாற்றிக்கொண்டோம், நாம் புதிதான முடிவுகளை எடுத்திருக்கின்றோம், நம்மளுடைய மனம் மாறிப்போச்சு அப்படின்னா நம்மளுடைய எனர்ஜி மொமெண்டம் அப்படிங்கிறது மாறி போயிடும். நம்மளுடைய அலைவரிசை என்பதும் மாறும். நம்ம அலைவரிசை மாறும்போது நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறதும் கூட மாறிவிடும். ஏன்னா ஒரு எதிர்காலம் உங்களுக்கு கிடையாது, நிறைய இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஏற்ப எதிர்காலம் மாறும், வீடியோ கேம் விளையாடுற மாதிரி. அப்போது நம்ம வந்து ஃப்யூச்சர் அவங்க ப்ரெடிக்ட் பண்ணும்போது இருந்த நிலையிலிருந்து அதன் பிறகு நம் நிலையை நாம் மாற்றிக்கொண்டோம் அப்படின்னா அவர்கள் சொன்ன அந்த எதிர்கால கணிப்புன்றது நடக்காது. இப்போது ஒரு புயல் அறிவிப்பு வெளியிடுறாங்க, புயல் உருவாயிருக்குது, இது இந்த நாளில் இந்த இடத்துல கரையை கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 2 நாள் கழித்து அந்த புயல் என்பது வந்து அதனுடைய நிலையை மாற்றிக்கொண்டது, திசையை மாற்றிக்கொண்டது அப்படின்னு சொன்னால் இப்போது அவங்க ஏற்கனவே சொன்ன ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது வராது. ஏன்னா அந்த புயலானது தன் நிலையை மாற்றிக்கொண்டதுங்கும் போது இப்போ புதுசாக ப்ரெடிக்ஷன் பண்ணி ஆகணும். அதே மாதிரி தான் ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் ஆல்சோ. சில தெய்வங்கள்ட்ட போகும்போது ஒரு எதிர்காலத்தை குறித்து சொல்லுவாங்க. ஒரு 3 மாதம் 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் மறுபடியும் போய் கேட்கும்போது அந்த எதிர்காலம் என்பது மாறும். புரியுதுங்களா? அதனால் அவர்கள் ஒரு எதிர்காலத்தை பார்க்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய தற்போதைய அலைவரிசை, உங்களுடைய நோக்கம், இதெல்லாம் பார்க்குறாங்க. அதற்கு ஏற்ற என்ன லைக்லி அவுட்கம்மோ, எந்த மாதிரியான எதிர்காலம் நமக்கு அமைய இருக்கிறதோ அதை மட்டும்தான் இப்போது பார்க்கிறார்கள். ஒரு சில பேருக்கு வந்து எப்படின்னா விதி நிர்ணயத்தில் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுங்கிறது நடந்தே ஆக வேண்டும். அது அவங்களுடைய சென்ட்ரல் தீம் ஆஃப் எக்ஸ்ப்ளோரேஷன். புரியுதுங்களா? இது நடந்தே ஆகணும், நிகழ்ந்தே ஆகணும். இப்போ ஜீசஸ் வந்து இயேசு பிரானை வந்து அந்த சிலுவையில் அறையிறதுங்கிறது தவிர்க்கவே முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்மாக்களுக்கும் அவங்களுடைய விதி நிர்ணயத்திற்கு சில சம்பவங்கள் நிகழ்ந்தே ஆக வேண்டும். அப்படிங்கும்போது நீங்கள் என்ன அலைவரிசையை மாற்றினீங்கனாலும் சில சமயத்தில் அந்த மாதிரி அவுட்கம் வந்தே தான் தீரும். அது வந்து நான் நெகோஷியபிள், அதை வந்து மாற்றமே செய்ய முடியாதுன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த பலன் அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் 99% நேரம் உங்களுடைய எதிர்காலம் என்பது மாறக்கூடியது. உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, உங்களுக்கு மற்ற ஆன்மாக்களோட அக்ரிமெண்ட்ஸ் இருக்குது, உங்களோட நம்பிக்கைகள் மாற்றம் செய்து கொள்ளும்போது உங்களோட இணை நிஜங்கள் என்பது மாறிவிடுகிறது. அப்படிங்கும்போது உங்களுக்குண்டான பாதையை நீங்களே மாற்றிக்கொள்ளலாம். அதனால தான் வந்து நீங்கள் மாறினீர்கள் என்றால் அவர்கள் சொல்ற பலன் உங்களுக்கு வராது. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி எதிர்காலம் குறித்து கேட்கறதுல நிறைய ஆர்வம் இருக்குது, ஏடு பார்க்கறதுல ஆர்வம் இருக்குதுன்னா, இல்லது ஒரு அருள்வாக்கு சொல்லும் சாமிகிட்ட உங்களுக்கு போகிறதுல ஒரு ஆர்வம் இருக்குதுன்னா, அவங்க சொல்லக்கூடிய எதிர்கால பலனை அப்படியே எடுத்துக்கூடாது. அதை ஒரு ரோட் மேப் மாதிரி, நாம் இப்படி இருந்தோம்னா இதை நோக்கி நம்ம போயிட்டுருக்கிறோம், இந்த மாதிரி எதிர்காலம் தான் வரும் போல் இருக்குது. அப்போ அது உங்களுக்கு பிடிக்கலையா, அந்த எதிர்காலம் உங்களுக்கு வேண்டாமா, உங்களுக்குள் நீங்கள் மாற்றம் செய்து கொள்ளலாம். மாற்றம் செய்து கொள்வதற்கு உண்டான எல்லா சக்தியும் உங்கள்கிட்டே இருக்குங்கும் போது உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்கு வேணால் நீங்கள் இந்த எதிர்காலத்தை குறித்து அறியும் அந்த எதிர்கால கணிப்புகளுக்குள் நீங்கள் செல்லலாம். எதுக்கு? உங்களோட அட்வான்டேஜ்க்கு, உங்களோட பலத்திற்காக. ஏன்னா இது வந்து எனக்கு என்ன நடக்குமோ, இது நடக்கும் அப்படின்னு சொன்னால் அப்படியே பயந்துட்டு உட்கார்றதுக்கு பதிலாக உங்களுக்குள்ள பலம் இருக்கும். ஓகே, இது நடக்க போதா, இது நான் எப்படி தடுக்கிறது அப்படின்னு. எதிர்காலம்னாலே அதை மாற்ற முடியாதுன்னு சொல்கிறது தப்பு. நீங்கள் வந்து எதிர்காலத்தினுடைய ஒரு பொம்மை கிடையாது. உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். வீடியோ கேம் மாதிரி எப்படி விளையாடுறீங்களோ அப்படி. ஸோ அதனால் பொதுவாக நான் என்ன சொல்வேன்னா, உங்களுக்கு இந்த எதிர்காலத்தை குறித்த கணிப்புகளுக்கெல்லாம் வந்து போகிறதுக்கு மேலாக ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னதான், உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய, மகிழ்ச்சியை நிறைவை தரக்கூடிய விஷயங்களில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதற்கு செயல் வடிவம் கொடுத்தீங்கனாலே இருக்கிறதுலேயே நிறைவான முழுமை தரக்கூடிய அந்த எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த உயர்ந்த அலைவரிசையில், அந்த உற்சாகமான மனநிலையில் உங்களுடைய சொந்த இன்ட்யூஷன், உங்களுடைய உள்ளுணர்வோடு நீங்கள் தொடர்பில் இருப்பீங்க. உங்கள் மனம் என்பது உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைவில் இருக்கும். அந்த இறை வழிகாட்டுதலுக்கு 100க்கு 100% உங்களுடைய எதிர்காலம் என்னன்றது துல்லியமாகவே தெரியும். அது போக உங்களுடைய தெய்வங்கள் இருக்காங்க, அன்புக்குரியவர்கள் இருக்காங்க, மற்ற ஆன்மாக்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. அன்பையும் உங்களுக்கு ஆதரவையும் அவர்கள் தருவார்கள். அப்போது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க, ஆர்வம் உற்சாகம் தரக்கூடிய விஷயத்தை செஞ்சீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து அலைனாய் போயிட்டே இருப்பீங்க. உங்களுடைய உயர்ந்த விதியில் இருக்கக்கூடிய உயர்ந்த அம்சத்தை நீங்கள் வந்து அடைவீர்கள் என்பதுதான் திண்ணம். அப்போ அந்த எதிர்காலத்தை குறித்து என் அன்புக்குரியவர்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னால், ஏதோ உங்களுக்கு நடக்க போகிறது வந்து எழுதி வச்ச மாதிரியும் அது அப்படியே தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்கு தான் எல்லாமே. ஆனால் நிறைய எழுதி வச்சிருக்குது. ஒரு புத்தகத்தை எடுத்துட்டிங்கன்னா 50 பக்கம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு ஃபியூச்சர்னு வச்சுக்கோங்க. அப்போ எத்தனை பக்கம்? 50 ஃபியூச்சர் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எத்தனாவது பக்கத்தை திருப்புறீங்களோ அந்த ஃபியூச்சர் நீங்கள் படிப்பீங்க. பார்க்குறது மாற்றினீங்கன்னா ஃபியூச்சர் மாறுது இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய எதிர்காலம் என்பது மாறக்கூடியது. அதனால தான் வந்து இந்த 2025 உலகம் அழியுன்னு சொன்னால் பயப்படுறது, 2024 வந்து கடலில் வந்து சென்னை முழுகின்னு பயப்படுறது, சித்தரால் அப்பவே சொல்லிட்டான் நடக்கிறது, ஒன்றும் நடக்கிறது இல்லை. ஏன்? சித்தராட்சி சொன்னது ஏன் நடக்கலை?
இதை வைத்து சில மனிதர்கள் வந்து மனிதர்களுக்குள்ள பயம் சார்ந்த நம்பிக்கையில் உருவாக்கி, ஏதோ வெள்ளம் வருதாமா, மெட்ராஸில் அழிஞ்சு போயிருமாமான்னு. ஒன்றும் கிடையாது. அஃப்கோர்ஸ் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு கடல் மட்டம்ன்றது ஏறிட்டு தான் வருது. அதற்குரிய டேமேஜ் இருக்க தான் செய்யும். ஆனால் இவங்க சொல்கிறது மாதிரி வந்து ஏதோ ஒரு மாதத்தில் மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிடும், இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ள பயத்தையும் இன்செக்யூரிட்டியும் தான் க்ரியேட் பண்ணும். நீங்கள் ஒரு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்கள்ல இருங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருப்பீங்க. எந்த வேலையை செய்யணுமோ அந்த வேலையை செய்வீங்க. எந்த மனிதர்களோட பழகணுமோ அந்த மனிதர்களை பழகுவீங்க. அதனால் எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற வேதனைப்படுறதோ, அங்கலாய்ப்பு இருக்கிறதோ, இல்லை வந்து இன்செக்யூரிட்டியோட போகிறது எல்லாமே மாயை. புரியுதுங்களா? சந்தோஷமாக இருங்க, அடிச்சு நொறுக்குங்க, உற்சாகமாக இருங்க, பிடிச்ச விஷயத்தை மட்டும் செய்யுங்க. அதுவே உங்களுக்கு சுபிஷத்தை கொடுக்கும், நல்ல நிலையில் வச்சுருக்கும். இதுதான் உங்கள் அன்புக்குரியவர்கள் கொடுக்கக்கூடிய செய்தியாகவும் எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன் சொல்லிட்டாங்களே, கடவுள் சொல்லிட்டாரே, இதுதான் நடக்கும், வேறு வழி இல்லை அப்படின்லாம் புலம்பிட்டு இருக்கக்கூடாது. அவங்க சொன்னதும் மாறும், 99% மாறும்ட்ட நான். இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. சரியா? இதுதான் எனக்கு என் உயர் பரிமாண தெய்வங்கள் அருளிய ஞானமும் கூட. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.